வணக்கம். மேற்கிந்திய தீவுகளின் டிரினிடாட்டில் இந்திய நேரப்படி வியாழக்கிழமை காலை தொடங்கிய நடப்பு ஐசிசி டுவெண்டி இருபது உலகக்கோப்பை தொடரின் அரையிறுதிப் போட்டியில் ஆப்கானிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதின. இந்த போட்டியில் டாஸ் வென்ற ஆப்கானிஸ்தான் அணி பேட்டிங் தேர்வு செய்தது. அந்த அணி பதினோரு புள்ளி ஐந்து ஓவர்களில் அனைத்து விக்கெட்களையும் இழந்து ஐம்பத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்தது. அஸ்மதுல்லா பத்து ரன்கள் எடுத்தார். மற்ற அனைவரும் ஒற்றை இலக்கத்தில் ஆட்டமிழந்தனர். இதில் குர்பாஸ், நபி மற்றும் நூர் அகமது ஆகியோர் ரன் எதுவும் எடுக்கவில்லை. தென்னாப்பிரிக்க அணி சார்பில் மார்க்கோ யான்சன் மற்றும் சம்சி தலா மூன்று விக்கெட்கள் வீழ்த்தினர். ரபாடா மற்றும் நோர்கியா தலா இரண்டு விக்கெட்கள் வீழ்த்தியிருந்தனர். அந்த அணி பதிமூணு ரன்களை எக்ஸ்ட்ராவாக கொடுத்திருந்தது. ஆடுகளம் வேகப்பந்து வீச்சுக்கு ஒத்துழைத்தது. அதற்கு காரணம் அதில் இருந்த புற்கள் என வர்ணனையாளர்கள் சொல்லியிருந்தனர். டுவெண்டி இருபது உலகக்கோப்பை அரையிறுதியில் ஆப்கானிஸ்தானின் ஐம்பத்தி ஆறு ஆல் அவுட் குறைந்தபட்ச ரன்களாக அறியப்படுகிறது. அதேபோல ஆப்கானிஸ்தான் அணி சர்வதேச டுவெண்டி இருபது கிரிக்கெட்டில் எடுத்த குறைந்தபட்ச ரன்னாகவும் இது உள்ளது. மேலும் ஐசிசியின் முழுநேர உறுப்பினர்களாக உள்ள அணிகள் டுவெண்டி இருபது உலகக்கோப்பை தொடரில் எடுத்துள்ள குறைந்தபட்ச ரன்களில் இது இரண்டாவது இடத்தில் உள்ளது. முதலிடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எடிஷனில் துபாயில் நடைபெற்ற போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிராக ஐம்பத்தைந்து ரன்கள் எடுத்திருந்தது இங்கிலாந்து என்பது குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தேழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை தென்னாப்பிரிக்கா விரட்டியது. டீகாக் மற்றும் ரீசா ஹென்ட்ரிக்ஸ் இணைந்த ஆட்டத்தை தொடங்கினர். இதில் பருக்கி வீசிய இரண்டாவது ஓவரில் ஐந்து ரன்களில் போல்டானார் டீகாக். அதன் பின்னர் கவனமாக ஆடிய கேப்டன் மார்க்ரம் மற்றும் ஹென்ரிக்ஸ் இணையர் அணியை வெற்றி பெற செய்தனர். எட்டு புள்ளி ஐந்து ஓவர்களில் ஒரு விக்கெட் இழப்புக்கு அறுபது ரன்கள் எடுத்தது தென்னாப்பிரிக்கா. மார்க்ரம் இருபத்தி மூன்று ரன்னும் ஹென்ரிக்ஸ் இருபத்தி ஒன்பது ரன்களும் எடுத்தனர். இதன் மூலம் ஒன்பது விக்கெட்களில் வெற்றி பெற்று முதல் முறையாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இது தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் வரலாற்றில் பொன்னான நாளாக அமைந்துள்ளது. நடப்பு தொடரில் இதுவரை விளையாடிய எட்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது தென்னாப்பிரிக்க அணி.